அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா இத்தனை நாள் வீடியோ போடல, உடம்பு சரியில்லை. இன்னைக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இன்னொரு சந்தோஷமான விஷயம், ஐநூறு சப்ஸ்கிரைபர் இதாக ஆயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். யூடியூப் வந்து அதை இது பண்ணிட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். இது வந்து உங்களால் தான் நடந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் சாந்தியும் சமாதானமும் அதிக நன்மையும் அள்ளி கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். இன்ஷா சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து ம நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு தலைப்பு வந்து இணை வைப்பு கொள்கையில் உள்ள உறவினர்களுக்கு தர்மம் செய்தல். மாற்று மதத்தவர்களா இருந்தாலும் நம்ம தர்மம் செய்யணும். ஏன்னா முஸ்லீம் முஸ்லீம்களுக்கு தான் செய்யணும்னு சில பேர் கோட்பாடு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லை. நம்ம அல்லாஹ் படைத்த அனைத்து உயிரினங்களும் அல்லாஹ் அல்லாஹுடைய படைப்பு தான் எல்லாமே. மாற்று மதத்தவர்கள் அவங்கவுங்க வேற இதுல இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை எல்லாம் ஒன்னாதான் படைச்சிருக்கான். அப்படிங்கிறப்ப அவங்க அவங்களுக்கும் உதவி செய்யலாமா? சில மக்கள் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் செய்வாங்க, மாற்று மதத்தவர்கள் செய்ய யோசிப்பாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் சொல்லல. இன்ஷா இதனுடைய விளக்கம், இணை வைப்பாளர்களாக உள்ள உறவினர்களுக்கு தர்மம் செய்வதை நபி தோழர்கள் வெறுப்பவர்களாக இருந்தார்கள். அப்போதுதான் நீங்கள் நல்லவற்றிலிருந்து எதை செலவிட்டாலும் அது உங்களுக்கே, அல்லாஹ்வின் பொருத்தத்தை தேடியே அன்றி நீங்கள் செலவிடாதீர்கள். நீங்கள் நல்லவற்றிலிருந்து எதை செலவிட்டாலும் உங்களுக்கு முழு அளவில் திருப்தி தரப்படும். நீங்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள் என்று அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி எழுவத்தி ரெண்டு வசனத்துல அல்லாஹ் இறக்கியிருக்கான். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி. நூல் பைஹக்கி எட்டாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, நசாயி குப்ரா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஹாக்கிம் மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு. அதுதான் எல்லாத்துக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணணும், எல்லா மக்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணணும். சில மக்கள் இந்த மாதிரி ஒரு சில இதை வச்சிருக்காங்க, இதை அல்லாஹ் அதை விரும்பல. ஆனா நபி அவர்களே அந்த காலத்துல இப்படி ஒரு மூட நம்பிக்கை இருந்து நபி அவர்கள் கண்டிச்சிருக்காங்க. அதனால எல்லா மக்களுக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே நமக்கு சகோதர சகோதரிகள் தான். அதனால எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். அதுதான் அல்லாஹ் இந்த விளக்கத்துல சொல்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.